கிறிஸ்தேசு ராஜா, உந்தன் சிலுவையின் மேன்மை, உந்தன் சிலுவையின் மேன்மை. ஆண்டவரே, சிலுவை எங்களுக்கு மேன்மையாக இருக்கிறது. அவர்கள் பேசுகிற அந்த வார்த்தை ஒவ்வொருவருக்கும் ஒரு பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். வந்திருக்கிற ஒவ்வொரு ஜனத்தினுடைய இருதயங்களுக்கும் ஒரு திறக்கப்பட்டதாக வார்த்தைகளை நீர் பேசும் ஆண்டவரே. சிலுவையிலிருந்து பேசின மூன்றாவது வார்த்தை என்ன ஒரு நோக்கத்தோடு நீர் பேசுகிறதை நாங்கள் அறியோம் ஆண்டவரே. இந்த பொருளை வீரர்களுக்கு இன்றைக்கு தெரியப்படுத்துவீரா? பேசுகிறவர் நீங்கள் அல்ல, உங்களில் வாசமாயிருக்கிற பிதாவின் ஆவியானவர் என்று சொன்னவர். என்னை மறைத்து நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. எடுத்தவங்க வாசிங்க. யோவான் 19:26, 27 வாசிங்க. தம்முடைய தாயை நோக்கி என்ன சொன்னாரா? ஸ்திரீயே,
அதோ உன் மகன் என்றார்.
அதோ உன் மகன் என்றார்.
பின்பு அந்த சீஷனை நோக்கி,
பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார்.
அதோ உன் தாய் என்றார். அந்த நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
அந்த நேரம் முதல் அந்த சீஷன் அந்த ஸ்திரியை தன்னிடமா என்ன செய்தானா? ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலுவையின் அடியிலே இருந்த சீஷன் யார்? அன்பாய் இருந்த சீஷன். ஆண்டவர் அப்படிதான் அந்த வார்த்தையில சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. தனக்கு அன்பாய் இருந்த ஒரு சீஷன் சிலுவையிலே ஆண்டவர் தொங்கும் பொழுது கூட தன் தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமையை என்ன செய்தார்? செய்து முடித்தார். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 12வது வசனத்திலே ஆண்டவர் மோசேக்கு வெளிப்படுத்தின அந்த கட்டளையை சொன்னார். உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்க உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு. ஆனா மரண பலியில கூட ஆண்டவர் என்ன செஞ்சாரு? கட்டளை விட்டு என்ன செய்யல? ஹல்லேலூயா. தன் மரிக்கும் தருவாயிலே இந்த உலகத்திற்கு தான் வருவதற்கு வழியாய் இருந்து அந்த ஸ்திரீக்கு செய்ய வேண்டிய கடமை, இந்த ஸ்திரீக்கு செய்ய வேண்டிய ஒரு பாதுகாப்பு, ஒரு பராமரிப்பு, இந்த காரியத்தை தனக்கு அன்பாய் இருந்த ஒரு சீஷனிடத்தில் என்ன செஞ்சாரா? ஒப்பு கொடுத்தார். செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது.
இந்த சீஷன் யார்? தனக்கு அன்பாக இருந்த சீஷன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படிதானே? ஒரு சீஷன்னா சிலுவை கையில் இல்லை, அதுதானே ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, தனக்கு அன்பாக இருந்த சீஷன். மொத்த சீஷர்கள் 12 பேரு, ஒருத்தன் யூதாஸ் காட்டி கொடுத்துட்டான், ஒரு சீஷன் சிலுவை கையில் இருக்கிறான், மற்ற 10 பேர் எங்க போனாங்க? இது வாசிங்க, மார்க் 14:50 வாசிங்க. அப்போது எல்லாரும் ஓடி போனார்கள். அதே மத்தேயு 26:56 ஒருத்தர் வாசிங்க, அதுல 36 வசனத்தை வாசிங்க. மேய்ப்பனை விட்டு மந்தையின் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடறல் அடைவீர்கள். அப்படின்னா ஆண்டவர் சீஷர்களுக்கு ஏற்கனவே சொல்லி இருந்தார். என்ன செய்ய போறாங்க? சிலுவையில் அறைய போறாங்க. என்ன பிடிக்க வரும்போது நீங்கள் எல்லாரும் என்ன செய்வீங்க? ஓடி போவீர்கள். ஆண்டவர் இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுது சீஷர்களை பார்த்து சொன்னாங்க, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா கொஞ்சம் வாழ்க்கையா? உபத்திரவம் உண்டு. எல்லா சீஷரும் ஓடி போனார்கள். ஒருத்தர் மட்டும் சிலுவையில் அறைய ஒருத்தர் காட்டி கொடுத்துட்டான். 10 பேர் ஓடி போனாங்க. இந்த 10 பேர் ஆண்டவரோடு கூட ஊழியம் செய்த சீஷர்கள் ஆண்டவர் அற்புதம் செய்த பொழுது ஒன்னா இருந்தாங்க. கானாவூர் கல்யாணத்துல ரசத்தை தண்ணியில ரசமாய் மாற்றின பொழுது ஒன்னா இருந்தார்கள். பெதஸ்தா குளத்திலே 38 வருஷம் படுக்கையில் இருந்த மனுஷனை சுகமாக்கின பொழுது ஒன்னா இருந்தாங்க. 5 அப்பம் 2 மீன் ஆசீர்வதித்து 5000 பேருக்கு பங்கிட்ட பொழுது ஆண்டவரோடு கூட இருந்த சீஷர்கள் அற்புதங்களை அடையாளங்களை கண்ட சீஷர்கள் தான். ஆனா ஆண்டவர் அவர்களை விட்டு எடுக்கப்பட்ட பொழுது என்ன செஞ்சாங்க? ஓடி போனார்கள். இன்றைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க? உங்க வாழ்க்கை இன்றைக்கு எப்படி இருக்கிறது? உங்க வாழ்க்கையில உபத்திரவம் வரும்போது நீங்க யாரிடத்தில் போகிறீர்கள்? ஆண்டவரை விட்டு ஓடி போகிறோம். எனக்கு இப்படி உபத்திரவம் வந்துட்டு, துன்பம் வந்துட்டு, போராட்டம் வந்துட்டு, பாடு வந்துட்டு, நன்மைக்காக மாத்திரம் ஆண்டவரை தேடுபவர்களாக இருக்கக்கூடாது. உபத்திரவம் வரும்போதும் நான் ஆண்டவரை பிரதிபலிக்கிறவனாய் இருக்க வேண்டும். சும்மா எல்லா வருஷமும் பெரிய வெள்ளிக்கிழமை கொண்டாடுறாங்க, நானும் பைபிளை தூக்கிட்டு சர்ச்சைக்கு போறேன், வருஷம் வருஷம் நானும் உபவாச நாளை நியமிக்கிறேன், வருஷம் வருஷம் புக்கு அனுசரிக்கிறேன் இருக்கக்கூடாது. யூதர்கள் பாரம்பரியத்தை பின்பற்றினபடினால்தான் ஆண்டவருடைய பாரம்பரியத்தை உடைக்கும்படியாய் வெளிப்பட்டார். அவருக்கு தேவை பாரம்பரியம் கிடையாது, அவரை வெளியில காண்பிக்கிற ஒரு மனுஷன், அவ்வளவுதான். 10 சீஷர்களும் அற்புதங்கள் நடைபெற்ற போது ஆண்டவரோடு கூட இருந்தார்கள். உபத்திரவம் வந்தவர்கள் ஓடி போனார்கள். இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க இருதயத்தை நீங்களே கேட்டு பாருங்க. சிலுவையின் அடிவாரத்தில் இருந்த அன்பாயிருந்த சீஷனை போல் ஆண்டவரோடு கூட இருக்கீங்களா? உபத்திரவம் வருகிற பொழுது, இல்லைன்னா 10 சீஷனை போல ஓடி போனீங்களா? உங்கள் வழி எங்கே இருக்கிறது சிந்தித்து பாருங்கள். ஆண்டவருக்கு உங்கள்ட்ட கேள்வி கேட்கிறேன். இரண்டாவது ஒரு காரியத்தை பார்க்கணும். சீஷர்களை பார்த்து ஒரு காரியத்தை சொன்னார். தன் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை அவர் செய்து முடித்து விட்டார். சிலுவையிலே தன் தாயை பத்திரமாய் ஒரு சீஷனிடத்திலே ஒப்புக் கொடுத்து விட்டார். என் தாயை பராமரித்து பார்த்துக்கிறோம். சீஷன் அவளை தன்னிடமாய் சேர்த்துக் கொண்டான். சரி, அப்படியானால் ஆண்டவரை நம்பி வந்த சீஷர்கள் இருக்கிறார்கள். மற்ற மனிதர்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதர்கள், மனம் திரும்பிய மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என்ன ஆண்டவர் பாதுகாப்பு கொடுத்து போனாரு? அதையும் ஆண்டவர் சிலுவையிலே செய்து முடித்தார். மத்தேயு 12வது அதிகாரம் 46 முதல் 50 வரைக்கும் வாசிங்க. அப்பொழுது ஒருவன் அவரை நோக்கி, உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும்
உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் உம்முடனே பேச வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள்.
உம்முடனே பேச வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள் என்றார்.
தம்மிடத்தில் இப்படி சொன்னவனுக்கு அவர்
தம்மிடத்தில் இப்படி சொன்னதற்கு அவர் பிரதியுத்தரமாக, இல்ல கவனிங்க, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி
என் தாயார் யார்? என் சகோதரர் யார்? தம்முடைய கையை தம் சீடர்களுக்கு
தம்முடைய கையை தமது சீஷர்களுக்கு நேராக நீட்டி, இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே. ஆண்டவர் சொல்றாரு, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தை செய்கிற எவனும் எனக்கு தாயும் சகோதரனுமாய் இருக்கிறார். இன்னைக்கு நீங்களாம் யார் சித்தத்தை செய்வீங்க? ஆண்டவருடைய சித்தத்தை செய்வீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க இருதயத்தின் சித்தத்தை, உங்கள் சிந்தனைகள் நினைவுகளின்படி வருகிற சித்தத்தை செய்வீங்களா? உங்க நினைவுகளின்படி உங்க சிந்தனைகளின்படி நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க ஆண்டவருக்கு சகோதரராகவும் இருக்க முடியாது, தாயாகவும் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. பிதாவின் சித்தம் செய்கிற எவனும் எனக்கு தாயாகவும் சகோதரனாகவும் இருக்கிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன பாதுகாப்பு ஆண்டவர் கொடுத்துட்டு போனார் தெரியுமா? லூக்கா 24:49 வாசிங்க. ஒரு கட்டளையை சொன்னார். என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை
இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்களோ
நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பலவினால்
உன்னதத்தில் இருந்து வரும் பலனினால்
நான் கற்பிக்கப்படும் வரைக்கும்
தரிப்பிக்கப்படும் வரைக்கும்
எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார்.
எருசலேம் நகரத்தில் காத்திருங்கள். அப்போஸ்தலர் 1:5 வாசிங்க. சீஷர்களுக்கு ஆண்டவர் சொன்ன கட்டளை என்ன? ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல்
என்னிடத்தில் கேள்விப்பட்ட
கேள்விப்பட்ட
பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்றார்.
பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்றார்.
காத்திருங்கள் என்றார்.
ரெண்டு காரியம். ஒன்று, பிதாவின் சித்தத்தை செய்கிற ஒரு மனுஷன் ஆண்டவருக்கு தாயாகவும் சகோதரனாகவும் இருக்கிறார். ஸ்திரீ என்கிற இடத்துல ஆண்டவர் இன்னொரு பதத்தை வைக்கிறார், மணவாட்டியாகிய திருச்சபை. திருச்சபைக்குரிய பாதுகாப்பு என்ன? ஆண்டவர் சொல்கிறார், பரலோகத்தில் இருந்து நான் ஒரு தேற்றரவாளனை உங்களிடத்தில் என்ன செய்வேன்? அனுப்புவேன். பரிசுத்த ஆவியானவராகிய இந்த தேற்றரவாளன் உங்களை சகல சத்தியத்திற்குள்ள என்ன செய்வார்? வழி நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருடைய பலன் உங்களிடத்தில் வரும் வரைக்கும் நீங்க என்ன செய்யுங்க? எருசலேமில காத்திருங்கள். எத்தனை பேர் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிறோம்? எத்தனை பேர் பரிசுத்த ஆவியோட அபிஷேகத்தை பெற்றிருக்கீங்க? சொல்ல முடியுமா? கையை உயர்த்தி. என்னுடைய ஆவி இல்லாதவன் என்னுடையவன் அல்ல அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பரிசுத்த ஆவி உங்களுக்கு இல்லைன்னா நீங்க கிறிஸ்தவர்கள் அல்ல. சும்மா நான் பைபிளை தூக்கிட்டு சர்ச்சைக்கு வார அப்படிங்கிறதுனால நீங்க கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளாதிருங்கள். பரிசுத்த ஆவியை எந்த ஒரு மனுஷன் பெற்றுக்கொள்கிறானோ அவன் தான் கிறிஸ்துவை உடையவனாய் தரித்திருக்கிறவனாய் இருக்க முடியும். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் காத்திருங்கள், நான் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன். என் தாயாகிய அந்த ஸ்திரீக்கு எப்படி தனக்கு அன்பாயிருந்த சீஷனை பாதுகாப்பாய் நியமித்தாரோ அதுபோல தன்னை நம்பி வந்த மனம் திரும்பின ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆண்டவர் ஒரு பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவருடைய பாதுகாப்பு. அதனால்தான் சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவர் உள்ள இருக்கும் பொழுது பாவத்தை கண்டித்து உணர்த்துகிறவராய் இருக்கிறார். மனுஷனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தாரா பாவம் வரும்போது ஆண்டவர் சொல்வார், பரிசுத்த ஆவியானவர் இது பாவம், இதை செய்யாதே என்று சொல்லி உணர்த்துவார் இருதயத்தில். மனுஷனிடத்தில் பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்றால் அவருக்கு எப்படி பாவ உணர்வு முதல் அடையும்? எப்படி அவர் மனம் திரும்புவார்? எப்படி கிறிஸ்துவை தன் வாழ்க்கையில பிரதிபலிக்க முடியும்? பரிசுத்த ஆவி இல்லைன்னா கிறிஸ்தவனை சொல்லாதீங்க. நான் சொல்லல, வேதத்துல ஆண்டவர் சொன்ன வார்த்தை. எத்தனை பேர் காத்திருந்தீங்க? ஏன் 10 சிஷ்யர்கள் ஓடி போனாங்க உங்களுக்கு தெரியுமா? ஆண்டவர் இருக்கிற போது பரிசுத்த ஆவியானவர் இல்லை. ஆண்டவரோடு கூட எங்க போனா ஒன்னாவே போனாங்க. அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருந்துச்சு. யாரும் அவங்களை தொட முடியல. ஆண்டவரை மீறி எந்த மனுஷனும் அந்த சீஷர்களை தொட முடியல. ஆண்டவரை கைது பண்ண உடனே 10 பேர் பயந்து ஓடிட்டார்.
அதே சீஷர்கள் எருசலேமிலே மேல்வீட்டறையிலே கூடியிருந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளே வந்து இறங்கின பேதுரு யோவானும் சொல்லி அதே மனுஷனை பார்த்து சொன்னான், ஜீவாதிபதியை நீங்கள் கொலை செய்தீர்கள் என்று சொல்லி தைரியமாய் இருந்து அவர்கள் பிரசங்கித்தார்கள். எப்படி அந்த தைரியம் வந்துச்சு? பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த தைரியம். ஆண்டவரை பிரதிபலிக்கிற ஒரு மனுஷனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கணும். இல்லைன்னா கிறிஸ்துவ ஒரு காலம் வெளிப்படுத்த முடியாது. ஓடி போன சீஷர்களை 10 பேர் பிரசங்கம் பண்ணாங்க. அவர் மரித்தார், இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார், அவருக்கு நாங்கள் சாட்சி சொல்ல முடியுமா? அன்னைக்கு உங்களால உங்க வாழ்க்கையில நீங்க சொல்ல முடியுமா, நான் சாட்சியா இருக்கிற ஆண்டவருக்கு? ஓடி போன அதே சீஷன் பரிசுத்த ஆவியை பெற்ற பொழுது பிரசங்கம் பண்ணான். அதே ஆசாரியர்கள் வேதக்காரர்களுக்கு முன்பதாய் அவர்களை பார்த்து தான் அவன் பயந்து உலகினான். அதே மனுஷர்களுக்கு முன்பதாய் அவன் பிரசங்கம் பண்ணான். ஆண்டவரை சாட்சியாய் அறிவித்தான். எப்போ? பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை தன்னகத்தை பெற்ற பொழுது. எத்தனை பேர் அதை பெற்றிருக்கீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க கேட்கலாம், ஏன் யோவான் ஓடாம சிலுவை பக்கத்துல இருந்தாரு? யோவானுக்கு தான் பரிசுத்த ஆவியான வெளியே கேட்கலாம், அப்படிதானே? நிறைய பேருக்கு அவருக்கு என்ன வருது? அல்லேலூயா. யோவான் மட்டும் என்ன அவருக்கு பரிசுத்த ஆவியானவரா இருந்தாரு? இல்லை. யோவான் கண்ட ஒரே ஒரு காட்சி அன்பு. அதனாலதான் ஆண்டவரே சொல்றார், எனக்கு அன்பாய் இருந்த அந்த அன்பு ஒன்றுதான் யோவானை ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு பிரிக்காமல் இருந்தது. அதனால அவன் கடைசி வரைக்கும் சிலுவை பரியந்தம் ஆண்டவரோடு கூட போயிருந்தான். ஆண்டவரோட அந்த அன்பு அவனால் பிரிக்க முடியல. அந்த அன்பு உங்ககிட்ட இருக்கா? அதனாலதான் ஆண்டவர் போகையில சொல்லிட்டு போனார், ஐயா உன்னிடத்தில் அன்பு கொண்டு போல நீ பிறனிடத்தில் அன்பு கொள்வாயா? அந்த அன்பு ஒன்றுதான் யோவானை ஆண்டவர் விட்டு பிரிக்காம வச்சிருச்சு. அந்த அன்பு உங்ககிட்ட இருக்கா? பக்கத்து வீட்டுக்காரங்களோட, உங்க சொந்த பந்தங்களோட அந்த அன்பு இருக்கா? சும்மா ஒவ்வொரு வருஷமும் நான் கிறிஸ்தவனாக இருக்கிற எத்தனை வயதாக இருக்கிறது, எத்தனையோ நீங்கள் பெரிய வெள்ளிக்கிழமை பார்த்திருக்கலாம். ஆனா உங்களிடத்துல ஒரு மாற்றம் இருக்கிறதா? ஆண்டவரை பிரதிபலிக்கிறீங்களா? பேதுரும் யோவானும் பரிசுத்த ஆவியை பெற்ற பொழுது ஆண்டவரை சாட்சியா அறிவித்தது போல உங்க வாழ்க்கையில நீங்க ஆண்டவரை சாட்சியா அறிவிக்கிறீங்களா? இல்லைன்னா ஆண்டவர் உங்கள்கிட்ட கணக்கு கேட்பார். உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கையை குறித்து கணக்கு கேட்பார். ஆண்டவர் வருகிற பொழுது ஒருவனும் ஒன்று பதில் சொல்ல முடியாது. இன்னைக்கு வேணா உங்களுக்கு ஏதோ வந்தாங்க, ஏதோ 4 வாரத்தை பேசுனாங்க, ஐயா கத்துனாங்க, போனாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆண்டவருடைய வருகையில ஒருவர் தடுத்திருக்க முடியாது. ஏன்னா அவர் நியாயாதிபதியாய் வருகிறார், அவர் பட்சிக்கிற அக்னியாய் வருகிறார், அவர் நியாயம் தீர்க்கப்படுவதற்கு வருகிறார். உனக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கையில் எத்தனை வருஷம் உனக்கு இந்த பூமியை நான் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்திருந்தேன், எத்தனை நாட்கள் என்னை பிரதிபலித்தாய்?
வார்த்தைகளை எத்தனை முறை நீ கேட்டிருந்த அசட்டை பண்ணினாய், ஆண்டவர் உங்கள் கணக்கை கேட்பார். பரிசுத்த ஆவியை ஒருவேளை நீங்கள் பெறலாம், தயவு செய்து ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவரால் மட்டும்தான் சகல சத்தியத்தில் உங்களை வழி நடத்த முடியும். ஊழியக்காரராகி எங்களால் உங்களை வழி நடத்த முடியாது. எந்த ஊழியக்காரரும் நான் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போயிருவேன்னு சொன்னா நம்பாதீங்க. எந்த ஊழியக்காரனாலையும் பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது. ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், காத்திருங்கள். சீஷர்களுக்கு சொன்ன கட்டளை, காத்திருங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து யூதேயாவிலும் சமாரியாவிலும் தேசம் எங்கிலும் எனக்கு சாட்சியாயிருப்பீர்கள். ஒருவேளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து இனி வருகிற நாட்களிலே பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரை பிரதிபலிக்கிறவனாக இருப்பேன். ஒரு அன்பு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய பாதுகாப்பு. முதல் வார்த்தையில என்ன சொன்னாங்க? மன்னிப்பு. இரண்டாவது வார்த்தை மனம் திரும்புதல். மூன்றாவது பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். ஒரு மனுஷனுக்கு இருக்க வேண்டிய மூன்றாவது காரியம், முதல்ல மன்னிக்கப்பட்டிருக்கணும் பாவத்தில் இருந்து. இரண்டாவது அவன் மனம் திரும்பி இருக்க வேண்டும். மனம் திரும்பின ஒரு கிறிஸ்தவன் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்க வேண்டும். மூன்று காரியமும் வாழ்க்கையில இருக்கலாம். சிந்தித்து பாருங்க. எல்லா கண்களை மூடுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட பேசியிருப்பார்னா, வார்த்தை இன்னைக்கு உங்ககிட்ட இடைப்பட்டிருக்கும்னா, ஆண்டவர்கிட்ட நீங்க ஆண்டவரே இதுவரைக்கும் நான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க. என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியாது. எந்த ஊழியக்காரனாலும் பரிசுத்த ஆவியை அபிஷேகத்தை உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஆண்டவரால் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஆண்டவரால் உங்களை நிரப்ப முடியும். ஆண்டவருடைய கரங்களை முழு மனதோடு கூட நீங்க கேட்கிற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பது அதிக நிச்சயம். காத்திருங்க. ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு கேளுங்க, ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினாலே என்னை நிரப்புங்கன்னு கேளுங்க. இன்றைக்கு ஆமென் ஆண்டவரே, உம்மை பிரதிபலிக்கிற ஒரு சீஷனாய் நான் இருக்கணும்னு சொல்லி கேளுங்க. 10 சீஷர்களே போல ஓடி போனவர்களாய் நான் இருக்க கூடாது ஆண்டவர். சிலுவையில் அடியிலிருந்த யோவானை போல நான் இருக்கிற ஆண்டவர். சிலுவையின் கடைசி வரை ஆண்டவர் உபத்திரவப்பட்ட ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரோடு கூட இருந்த யோவானை போல நான் இருக்கிற ஆண்டவர். அதனாலதான் யோவானுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிற விசேஷத்தை ஆண்டவர் யோவான் எழுதும்படி அவருக்கு காண்பித்தார். உபத்திரவத்தின் காலத்திலே யோவான் ஆண்டவரோடு கூட இருந்தபடியினால்தான் கடைசி நாட்களிலே இந்த உலகத்திலே நடக்கப் போகிற அத்தனை காரியத்தை ஆண்டவர் யோவானுக்கு வெளிப்படுத்தினார். சும்மா யோவான் அந்த வெளிப்படுத்துகிற புஸ்தகத்தை எழுதி முடித்த உடனே ஆண்டவர் உபத்திரவப்பட்டவர்கள் அழிக்கப்பட்டபோது பாதம் அழிக்கப்படுவேன் என்று அறிந்தும் ஆண்டவரோடு கூட இருந்தார்.
அவன் பின்னிட்டு போகவில்லை. அதனால்தான் உலகத்திலே நடக்கிற ஒவ்வொரு காரியங்களும், நடக்க போகிற கடைசி நாட்களிலே வரப்போகிற ஆபத்துகளை யோவானுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார். நீ ஆண்டவரோடு கூட உபத்திரவத்தின் காலத்திலே பயணித்தாயானால் கர்த்தர் உன்னை தூக்கி நிறுத்துவார். உலகத்தின் காரியங்களை உனக்கு வெளிப்படுத்துவார். கர்த்தருடைய மகிமை உன்னை உடைக்கும். இல்லைன்னா நீ பதனாய் போவாய். அக்கினிக்கு இரையாய் வைக்கப்பட்டிருக்கிற பதனாய் போய்விடாதபடி ஆண்டவர் சமூகத்திலே காத்திருந்து பரிசுத்த ஆவியானவரே எனக்குள் வாரும் சொல்லி இதுவரைக்கும் நீங்க கேட்கலாம். இந்த நாளிலிருந்தாவது ஒரு சமாதானத்திற்கு ஏற்றவைகளை சிந்தித்து காத்திருந்தாயானால் உனக்கு நலமாயிருக்கும் என்று சொன்ன வார்த்தைகளின்படி காத்திருங்க. கர்த்தர் உங்களை நிரப்புவார். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சொன்ன வார்த்தைகளை மாத்திரம் சொல்லியிருக்கிறேன். எல்லா துதிகளாகவும் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென்.